சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அமரேந்திரர் சித்தர். இவருக்கு அக்னி காட்டு சித்தர் என்று பெயர். அக்னி மூர்த்திக்கு இரு நாக்குகள் இருப்பது போல் இந்த அக்னி காட்டு அமரேந்திர சித்தருக்கும் இரு நாக்குகள் உண்டு. thiruvanamalai காடுகளில் இருந்த வெப்பம் மிகுந்த மூலிகையின் நடுவில் தவம் புரிந்து உச்சி முதல் பாதம் வரை அக்னி கனலாய் காட்சி தந்தவர் இந்த அக்னி காட்டு சித்தர். அருணாச்சல மலையை கிரிவலம் வரும்போது கடுமையான மழை பொழிந்தாலும் இவரது உடல் உஷ்ணத்தின் காரணமாக மழை துளி சிறிது கூட இவர் மேல் விழாதபடிக்கு மிக அபூர்வமான சரீரத்தை பெற்றிருந்தார். இவருடைய இரு நாக்குகளில் ஒன்று வெப்பத்தினையும் மற்றொன்று குளிர்ச்சியையும் பெற்றிருந்தது. இவருடைய தவ வலிமையினால் பத்ரிநாத், அமர்நாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி போன்ற தலங்களில் வெந்நீர் ஊற்று வெளியாகி உள்ளது. அதேபோல் thiruvanamalai யில் இவர் கண்ட வெந்நீர் ஊற்று அதி அற்புத மூலிகை சக்திகளை கொண்டிருக்கிறது. இந்த தேவ ரகசியம் காலப்போக்கில் மிக உன்னதமான சித்தர்களால் வெளிக்கொணரப்படும் என்று உரைக்கப்படுகிறது. இந்த சித்தரால் ஒரே சமயத்தில் இருவித சப்தங்களை இரு குரல்களால் எழுப்ப முடியும். ஒரு நாக்கின் மூலம் சிவஸ்லோகங்களையும் மறுநாக்கின் மூலம் விஷ்ணு ஸ்லோகங்களையும் ஓதிக்கொண்டிருந்ததால் இந்த இரண்டையும் ஒரே நேரத்தில் அனைவராலும் கேட்க முடிந்தது. இது மட்டுமல்ல, ஒரே சமயத்தில் 8 காரியங்களை முழுமையாக ஆற்றும் வல்லமை படைத்த இவர் இரு மந்திரங்களை ஓதுதல், யோகாசனங்கள், யோகாசனத்துடன் கூடிய நடை, ஒரு கரத்தால் புஷ்ப அர்ச்சனை, மறு கரத்தால் பூத்தொடுத்தல், கேள்விகள் கேட்போருக்கு பதிலளித்தல் போன்ற 64 விதமான தெய்வீக காரியங்களை செய்யும் தெய்வீக ஆற்றல் கொண்டவராகவும் விளங்கியிருக்கிறார். ஹோம பூஜைகள் செய்யும் போது இரண்டு விதமான ஹோம குண்டங்களை ஒரே சமயத்தில் அருகருகே அமைத்து கொண்டு ஒன்றில் சிவஹோமமும் மற்றொன்றில் விஷ்ணு ஹோமமும் செய்வார். அதாவது ஒரே நேரத்தில் சிவலிங்க பூஜையும் பெருமாள் ஆராதனையும் நடைபெறும்.
திருநல்லூரில் உள்ள சடாரி ஆசி நிகழும் சிவாலயம், திருப்பாற்கடலில் உள்ள ஆவுடையில் எழுந்தருளும் பெருமாள் தலம், அரசர் கோயில் ஸ்ரீ சுந்தர மகாலட்சுமி தாயார் தலங்கள் ஆகியவை இச்சித்தரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டவைகள் ஆகும். இவருடைய அக்னி காட்டு தவப்பலன்களால் காட்டு தீயாய் பற்றி எரியும் புதர்களிலும் கூட நிச்சலமாய் இவர் அமர்ந்து செய்யும் அக்னி தவத்தின் காரணமாக இவர் அமரேந்திரர் ஆனதுடன் காட்டுத்தீயின் இடையிலும் இவரது இரட்டை நாக்குகளால் ஒலித்த சிவ விஷ்ணு மந்திரங்கள் மிக துல்லியமாக கேட்கும். மக்களிடையே அறியாமையால் எழுந்த சிவவிஷ்ணு பேதங்களை களைந்து அரும்பணி ஆற்றியவர் இந்த Siddar. சிவனுக்குள் விஷ்ணுவையும் விஷ்ணுவுக்குள் சிவனையும் எந்தவித வித்தியாசமும் இன்றி காணவல்ல ஸ்மார்த்த வழிபாடு முறைகளையும் அளித்தவர் இந்த Siddar. தவிர ஹோமத்தில் பெரும் அக்னி சூட்சம நியதிகளை அக்னி தேவனுக்கு உணர்த்தியவரும் இவரே. எத்தகையதொரு அடர்ந்த காடு வழியினாலும் சரி, அதில் நுழைந்து மறுவழியில் எளிதில் வரக்கூடிய தவ வலிமை பெற்றிருந்த இவர் மக்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கரிய காட்டு மூலிகைகள் எல்லாவற்றையும் பூலோகத்திற்கு கொண்டு வந்து அவற்றை பக்குவப்படுத்துவதும் சித்த வைத்திய இலக்கண வகைகளை வகுத்து தந்திருக்கிறார். மூலிகை லேகியங்கள், சூரணங்கள், பஸ்பங்கள் போன்றவைகளையும் செய்வதில் வல்லவர். சில வருடங்களாக நோய் நொடிகளால் வருந்துவோர் 8 விதமான தீர்த்தங்கள் நிரம்பிய கலசத்தில் மந்தாரை கொன்றை பூக்களை போட்டு ஏந்தி கிரிவலம் வருவது நன்மையை தரும் என்று நம்பப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.